ரஞ்சிதாங்கிறவங்க காணலை, எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னுட்டு. என்னாச்சு அவங்களுக்கு, எங்கே போயிட்டாங்க?
இந்த பொண்ணு வந்து அவன் நான் கட்டினா நான் தீனதயாளன் தான் கட்டுவேன், இல்லை நான் செத்துருவேன்னு சொல்லி எங்களை சொன்னான். பார்த்து தான் தாலி கட்டி கொடுத்தோம். எங்களால் முடிஞ்ச சாமான் சட்டு பைக்கு எல்லாமே அந்த பொண்ணு கொடுத்தோம் கொண்டோம். இப்போ என்ன ப்ராப்ளம்னா ஒரு ஆறு மாசமா அவங்களுக்குள்ள சண்டை. அப்பங்காரன் வந்து ஒரு ம மருமகளை கை வச்சு அடிக்கிறது தப்பு. அந்த பொண்ணு நைட்டு அந்த பொண்ணை மருமக மாமனார்காரன் அடிச்சுக்கிறான், மச்சினக்காரன் கேப்பு அடிச்சுக்கிறான். அவங்க மாமியார் வந்து நாங்கள் போய் கேட்டதுக்கு என் காலிலே வந்து அம்மா உன் தாயை உன் பொண்ணை முதல்ல இட்டுன்னு போமான்னு சொன்னாங்க. அந்த பொண்ணை முடியை பிடிச்சி அடிச்சுக்கிறான். அந்த பொம்பளை அவ்வளோ அடி அடிச்சு என் பொண்ணை ரோட்டில் ஓட விட்டுக்கிறான். அவ்வளோ தொழுகி இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அம்மாவை விட்டு கொஞ்ச நேரம் எங்கள் பொண்ணுக்கு முக்கால்வாசி எங்கள் பேரன் பேசலையே, குழந்தைய நமக்கு இருந்து பிடுங்கிட்டானே, இவனும் இது மாதிரி பண்ணுறானே, நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து இவனுக்கு தானே சம்பாரிச்சு கொடுத்தோம், வீடு கட்டினா நல்லா நகையெல்லாம் வச்சு போட்ட நகையெல்லாம் வச்சு வீடு கட்டினா எல்லாத்தையும் பண்ணின்னு இவன் வேறு ஜோக்கில் இருக்கிறதுனால எங்கள் பொண்ணு மேலே பை வச்சு எங்கள் பொண்ணை அனாவசப்படுத்தி பண்ணிட்டான். காலில் கொஞ்சம் அடிபட்டு இருக்குது அந்த பொண்ணுக்கு, வீக்கமாக நான் கால் நடக்க முடியலன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகலான்னு இட்டுன்னு போனேன். நீ என்ன ஊருக்கு இந்த பக்கம் இட்டுன்னு போகிறேன்ட்டு என்னை இந்த பக்கம் இட்டுன்னு போகிறேன்னு என்னை ஆட்டோலேயே கேட்டான். இல்லை ரபக்கா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்படி காசை ஆட்டோக்காரர்கிட்ட கொடுக்குறதுக்குள்ளே இப்படி திரும்பி பார்க்குறது எந்த பக்கம் போனாலுன்னே தெரில. நாங்களும் ரெண்டு மணி மட்டும் ஆட்டோவை சுற்றி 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 பீச்சு கீச்சு சத்தீஸ்வரி எல்லாமே சுற்றி பார்த்துட்டு எந்த பக்கம் போனாலுன்னே தெரில.
இந்த மூணு மாதமே சொல்லியிருந்தாங்கன்னா நாளைக்கு நாளைக்கு கூட்டின்னு வரேன், நாளைக்கு நாளைக்கு கூட்டின்னு வரேன், அப்படியே மாற்றி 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 மூணு மாதம் ஆயிடுச்சு அந்த குழந்தைய தூக்கின்னு வரேன்ட்டு. கடைசியாக சொன்னால் வெள்ளிக்கிழமை எத்தனை வரேன்னா இன்னும் இட்டுன்னு வந்து கொடுக்கல குழந்தைய. அந்த பொண்ணை ஓடிச்சு. இப்போது
இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அந்த பெண்ணை ரெபேக்கா
ம்
ரபேக்கா
பார்த்தீங்கன்னா தயவு பண்ணி கலைஞர் தொலைக்காட்சிக்கு காண்டாக்ட் பண்ணி அந்த பொண்ணை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பை கொடுங்க, தெரியப்படுத்துங்க.
உங்க பேரு?
Victor, pastor Victor.
இப்போ இன்னைக்கு காலையில பரனூர் டோல்கேட்ல மூணு மணிக்கு பார்த்துருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
Okay okay. அந்த அந்த பார்க்கும்போது நீங்க பார்க்கும்போது அந்த அந்த பொண்ணு எந்த எந்த மனநிலையில இருந்துச்சு?
இப்போ அந்த அதாவது சார், ஒரு சந்துல இருந்து நாலஞ்சு பேர் அந்த பிள்ளைய வந்து அது இதை ரேட்டு பேசிட்டு இருந்தானுங்க.
ம்
நான் எட்ட இருந்து பார்த்துட்டு இருந்தேன். நான் காரை மூவ் பண்ணேன், உடனே அந்த புள்ள வந்து இப்படி இப்படி கையை ஆட்டுச்சு வர முடியாதுன்னு.
ம் ம்
நான் என்ன அவனை மூணு நாலுன்னு கையை காமிச்சானுங்க விரல விட்டு.
ம்
அப்போ மூவாயிரம் ரூபா தரேன் நாலாயிரம் தரேன்னு சொல்றானுங்க போலன்னு நினச்சிட்டு இது அது பத்தாதுன்னு சொல்ற மாதிரி எனக்குடைய ஒரு மைண்ட்ல இருந்தது.
ம் ம்
அப்புறம் அவனை போயிட்டானுங்க.
ம்
சரி, ஏதோ ஒரு சம்திங் இந்த உண்மை கிடையாது, இது தப்பு பண்ணது இல்லை, ஆனா ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் காரை நிறுத்தின உடனே அவன் கிட்ட ஒடியாந்துருச்சு சைடில் கண்ணாடி பக்கம்.
ம். ம்.
கண்ணாடி இறக்கி என்னப்பா பிரச்சனை உனக்கு என்னம்மா அப்படின்னா, சார் என்னை கொண்டு போய் எங்கேயாவது போற வழியில விடுங்க சார்னுச்சு.
ம்.
அப்புறம் அரை மணி நேரம் கிட்டத்தட்ட பேசும்போது அப்படி இல்லை சார். அப்புறம் அதையும் கேட்டேன், அந்த பசங்கெல்லாம் உன்கிட்ட என்னப்பா கேட்டானுங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி தப்பு கூப்பிட்டாங்க சார், நான் முடியாது என்ன நாலாயிரம் ரூபா தரேன் ஐயாயிரம் ரூபா தரேன்னு சொன்னானுங்க சார், நான் முடியாதுன்னு சொன்னேன் சார் அப்படின்னு.
ம். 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 ம்.
ஓ, அப்போ அந்த புள்ள பாதிக்கப்பட்டிருக்குன்னு உனக்கு என்ன நான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுப்பான்னா, ஒன்றும் இல்லை சார், என்னை கொண்டு போய் போற வழியில போற வழியில விட்டுருங்கன்னது.
ம்.
போற வழினா உன் ஊர் என்ன இடம் அதை சொல்லுவியா அப்படின்னா, நான் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா அம்மாவுடைய டீ அப்பா அம்மா அட்ரஸ் இது ஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னா உடனே சரிங்கன்ட்டு டக்குன்னு கொடுத்துச்சு.
ம். ம். ம்.
கொடுத்த உடனே தான் அவங்ககிட்ட பேசின உடனே கையெடுத்து கும்பிடு, அம்மா சார் கொஞ்சம் தயவு செய்து அந்த புள்ளைய அங்கேயே பிடிச்சி வைங்க சார் ப்ளீஸ் சார்னாங்க.
ம்.
சரின்ட்டு சார் இவ்வளோ நேரம் நான் போராடி பிடிச்சி வச்சிருக்கேன்.
ம்.
இதுக்கு இடையில பல இடத்துல காரை விட்டு இறங்கி ஓட பார்த்துச்சுங்க.
ரொம்ப நன்றி சார்.
சரிங்க சார், சரி Thank you thank you sir, thank you.
Okay okay, thank you sir.
Kalaignar டிவிக்கு வணக்கம். எங்கள் பொண்ணு காணோன்னு கமெண்ட் பண்ணோம், எங்கள் பொண்ணு கிடச்சிச்சு. Kalaignar டிவிக்கு வணக்கம்மா.